புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக விடுவது எந்த நேரத்திலும் சமரசம் மேற்கொள்ளாதவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திமுகவுடன் சமரசம் மேற்கொள்ளாதவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. திமுகவுடன் சமரசம் என்ற பேச்சுக்கே இடம் கொடுக்காதவர்கள். அந்த வழியிலே 100% இன்றைக்கு திமுகவுக்கு சமரசம் சொல்லாமல் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தமிழகத்தில் ஒரே தலைவன் edapadiyar. இடமில்லை. அந்த அளவுக்கு தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் edapadiyar. எடப்பாடியாருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். எடப்பாடியாருடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாளை மறுதினம் நமக்கு புத்தாண்டு பிறந்தாலும் புத்தாண்டும் வேண்டாம் பத்தாண்டும் வேண்டாம், எங்களுக்கு எடப்பாடியாருடைய ஆணைதான் பெரியது என்று சொல்லி என்றென்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கம், மக்களுடைய நலனை முன்னிறுத்தி இயக்கத்தை நடத்துகிற இயக்கம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு அலைகடல் என எல்லோரும் வருகை தந்து போலீஸ் மிரட்டிலும் நீங்கள் பயப்படாமல் எல்லோரும் எதிர்த்து நின்று இன்றைக்கு இந்த போராட்டம் வெற்றி பெறாவிட்டாலும் இன்றைக்கு இந்த போராட்டம், இன்றைக்கு நாம் செய்திருக்கிற போராட்டம் நிச்சயமாக இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. அற போராட்டத்தை நடத்த விடவில்லை. சோளிங்கரில் நடைபெறுகின்ற ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று உலகத்திலே வாழ்கின்ற தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களும் இன்றைக்கு அந்த மாணவிக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிற போது சாதாரணமா இந்த கலைக்கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகள், அரசு இதிலே இருக்கக்கூடிய மாணவிகள் எங்க பாதுகாப்பு இருக்கும்? அது மட்டுமல்ல, நம்ம தொகுதியிலே அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில புளியமங்கலம் என்ற ஊர்ல 6 வயசு பெண் குழந்தை, ஸ்கூல் படிக்கிற 6 வயசு குழந்தைய ஒருத்தர் தூக்கின்னு போய் பலாத்காரம் பண்ணிட்டான். போன மாசம் 13ஆம் தேதி நடந்த சம்பவம். 25ஆம் தேதி தான் வழக்கு பதிவு பண்ணான். 13ஆம் தேதி குழந்தை ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணி குழந்தை அட்மிட் பண்றாங்க. எம்எல்சி கேஸ் ஆகுது. மருத்துவ நிர்வாகமும் அதை பத்தி கண்டுக்கல, அங்க இருக்கிற புறக்காவல் நிலையமும் கண்டுக்கல, அது சம்பந்தப்பட்ட காவல் நிலையமும் கண்டுக்கல. 25ஆம் தேதி தான் எஃப்ஐஆரே போடுறான். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. மக்கள் எல்லாம் பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு, எல்லோருக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar வரணும்.
நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் சிபிஐ விசாரணை வேணும் என்றார். எப்படின்னு சொன்னா, அவன் அந்த வீடியோ எடுத்து மிரட்டுகிற போது அந்த பெண்ணிடம் சொல்றான், சாரு கிட்ட நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ன்றான். ஆடி கார் நிக்குது, அந்த ஆடி கார் பக்கத்துல நீ இடது பக்கமா நில்லுன்னு சொல்றான். அந்த வழக்கிலே அமைச்சர் ஒரு கருத்து சொல்றார். உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் ஒரு கருத்தை சொல்லுகிறார். chennai மாநகர கமிஷனர் அருண் ஒரு கருத்தை சொல்கிறார். மாறுபட்ட கருத்து இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அதை சிபிஐ விசாரிக்கணும். அந்த ஞானசேகரன் என்ற அந்த குற்றம் புரிந்தவன் அவன் சரித்திர பதிவேடு குற்றவாளி, 20 வழக்குக்கு மேல இருக்குது. ஆகவே இன்றைக்கு தேசிய மகளிர் ஆணையம் என்ன சொல்லிருக்குன்னு சொன்னா, அவன் மீது BNS 71 section பிரிவு சேர்க்கணும் சொல்லியிருக்குது. அதுவும் edapadiyar சொல்றாரு, அவன் மீது 71 பிரிவு சேர்க்கணும். 71 பிரிவு என்னன்னா, அவனை மரண தண்டனை, அவனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கக்கூடிய செக்ஷனை போடணும். ஏன்னு சொன்னா அவன் சரித்திர பதிவேடு குற்றவாளி, ஏற்கனவே குற்றவாளியா இருக்கிறான்னு சொல்லி இந்திய தேசிய மகளிர் ஆணையம் பரிந்துரை பண்ணுது. ஆக இதெல்லாம் இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை. ஆகவே இதை அந்த ஞானசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் இன்றைக்கு எங்களை போராட்டம் நடத்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.